அனைவருக்கும் வணக்கம். தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பின் சார்பாக அனைவரையும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இன்று நட்சத்திர சுடர்மணிங்கிற நிகழ்ச்சியில இந்த முதலாவதாக கடவுள் வாழ்த்து பாடுவதற்காக ஜெயலட்சுமி மேடம் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். தேசிய மகளிர் கூட்டமைப்பு சார்பாக அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஓம் பூர் புவஸ்வஹ தத் சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாஷாத் பரபிரம்மா தத்மை ஸ்ரீ குருவே நமக.
நன்றி
நன்றி.
நன்றி நன்றி. அடுத்ததாக இன்று ஒரு தகவல் அப்படிங்கிறதுல ஜோதிட டிப்ஸ் நமது விஜயலட்சுமி கண்ணன் மேடம் ஆஸ்ட்ராலஜர் கோயம்புத்தூர்ல இருந்து நமக்காக வருகை புரிந்திருக்கிறாங்க. இன்றைய ஜோதிட டிப்ஸ் வந்து அவங்க நமக்கு சொல்லுவாங்க. மேடம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். நான் விஜயலட்சுமி கண்ணன். இன்னைக்கு வந்து ஜோதிட டிப்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, கடகராசி கடகலக்னம் பத்தி பார்க்க போறோம். ஒரு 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 நிமிஷத்துக்குள்ளார சின்னதா பார்க்க போறோம்.
வணக்கம்.
கடக ராசி கடக லக்னம் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரனோடது. சந்திரன் சொன்னாலே தாய். அப்ப கடகராசி கடக கடகராசி கடக லக்னத்துல பிறந்தவங்க அங்கேயே ஒரு கிரகம் நின்று தசை நடத்தும் போது அரசியலுக்கு வரக்கூடிய தகுதி முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் அவங்களுக்கு இருக்கு.
ஆ.
அப்படி அவங்க அரசியலுக்குள்ளார வந்தாங்க அப்படின்னா அவங்க தன் கூட இருக்கிறவங்கள அனுசரிச்சு தான் கூடவே கூட்டிட்டு போவாங்க. அப்ப அந்த காலகட்டத்துல அவங்களுக்கு பதவி, உயர்ந்த பதவி அந்தஸ்தெல்லாம் கிடைக்கும். தாய் மனசோட தான் முன்னேறதும் இல்லாம தான் கூட இருக்கிறவங்களையும் முன்னேற்றக்கூடிய சக்தி அந்த கடகராசிக்கு உண்டு. அந்த கடகராசி கடகலக்னம்னு சொன்னாலே நம்ம அரசியலுக்கு தகுந்த ராசி. அதில் நின்று ஒரு கிரகம் தசை நடத்தும் போது நல்ல பேரு புகழும் கிடைக்கும், உயர்ந்த பதவி கிடைக்கும். நன்றி. மீண்டும் இன்னொரு டிப்ஸ்ல சந்திக்கலாம்.
நன்றி நன்றி மேடம், thank you.
நன்றி.
அடுத்ததாக என் வரவேற்பை வழங்குவதற்கு கரூர் மாவட்டத்தினுடைய தலைவர் மஞ்சுளா அசோக் மேடம் அவர்களை அன்புடன் வரவேற்கின்றேன்.
வணக்கம் மேம். தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பின் சார்பாக ஜோதிட நட்சத்திர சுடர்மணி நிகழ்ச்சியான பதினெட்டாம் நாள் இன்று நமக்கு சிறப்பு விருந்தினராக மேல்மருவத்தூரை சேர்ந்த ஜோதிட சிரோன்மணி Astro.S.கலைவாணி அவர்கள் நம்மிடையே வந்துள்ளார். இவரை பற்றி ஒரு சில வார்த்தைகள் இங்கே பகிர இருக்கிறேன். இந்த Astro.S.கலைவாணி மேடம் அவர்கள், அதாவது மேம் ஏற்கனவே சொல்லியிருந்த போல மூர்த்தி சிறியதாக இருந்தாலும் கீர்த்தி பெரியது அப்படின்ற அளவுக்கு இவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா பலவித கலைகளில் வந்து தேர்ச்சி பெற்ற ஒரு நிபுணத்துவம் பெற்றவராக இருக்கிறார். அதாவது எப்படின்னா, இந்த ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம் என்று சொல்லக்கூடிய வித்யாலயத்தில் வந்து கே எஸ் மணி பட்டாச்சாரியார் அவர்களிடம் வந்து ஜோதிட கலையை பயின்று ஒன்று ரெண்டு இல்லை பன்னிரெண்டு ஆண்டுகளாக இந்த ஜோதிட துறையில வந்து தன்னுடைய பணியை வந்து ஆற்றிக்கொண்டு வருகிறார். இவர் வந்து பலன் சொல்லி கேட்பதற்கு மக்கள் வந்து அவ்வளோ வந்து ஒரு ஆர்வமாகத்தான் இருப்பார்கள். ஏன் அப்படின்னா இவருடைய கவிதை நயம், பேசக்கூடிய தன்மை அப்படிங்கிறது அவ அடுத்தவர்களை ஈர்க்கக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கும். அதனால் வந்து இவருக்கு வந்து வாடிக்கையாளர்கள் அப்படிங்கிறவர்கள் அதிகமாகவே இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜோதிடம் மட்டும் இல்லாமல் இவர் வந்து நாடி பிரசன்னம், பிரசன்னம், சோழி பிரசனம், தாம்பூல பிரசனம் போன்ற பல வாட்டிலுமே வந்து புகழ் பெற்றவராக இருக்கார். எந்த எந்த விதத்திலையாவது வரக்கூடிய வந்து வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்தி அவர்கள் கேள்விக்கான பலன் என்ன, அது நிவர்த்திக்கான வழி என்ன அப்படின்னு கூறக்கூடியதுல வந்து இவர் வந்து மிகவும் தேர்ச்சி பெற்றவர். அது மட்டும் இல்லாது பார்த்தீங்கன்னா அந்த நக்கீரன்ல நடக்கக்கூடிய பாலஜோதிடம் என்ற இதழில் வந்து வாரா வாரம் வந்து தன்னுடைய பதிகளை வந்து இவர் வந்து வழங்கி வருகிறார். மேலும் இனிய உதயம் என்ற மாத இதழ் புத்தகத்தில் கவிதையும் எழுதி கொண்டு வருகிறார். அது மட்டுமல்லாமல் மிகவுமாக உலகம் முழுவதும் பரவக்கூடிய அளவுக்கு எஃப்எம் ரேடியோ அப்படின்னு சொல்லக்கூடியது வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்று கவி நிலவு என்ற நேரடி நிகழ்ச்சியில் லைவ் ப்ரோக்ராம் சொல்லும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நிகழ்வில் ஒன்று டு ரெண்டு என்ற மணி அளவில் கேள்வி பதில் என்ற நிகழ்வில் நேயர்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கான பதில்களை வந்து வழங்கி கொண்டு வருகிறார். இத்தகைய சிறப்பு மிக்க Astro.S.கலைவாணி அவர்களை தை மாதம் சிறப்புகளும் மற்றும் ராசி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து ஒரு மணி நேரம் சிறப்புரையாற்ற அன்புடன் அழைக்கின்றேன். வருக வருக மேம். மேம் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கங்க மேடம். இப்போ முதலாவதாக தை மாசத்தினுடைய சிறப்புகளை பற்றி இப்ப கலைவாணி மேடம் அவர்கள் வந்து நம்மிடையே பேச போறாங்க.
வணக்கம்.
மேடம், தை மாசம்னா என்ன, இந்த மாசத்துல ஏன் இவ்வளவு சிறப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பத்தி சொல்லுங்க மேடம்.
கண்டிப்பாங்க. குழுவில் பயணிக்கும் அனைத்து தோழிகளுக்கும் நண்பர்களுக்கும் முதற்கண் என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்ம ஆளுங்க நிறைய பழமொழி மூலியமா நமக்கு நிறைய விஷயத்தை வந்து உணர்த்தி இருக்காங்க. அப்படி தை பிறந்தது அப்படின்னாலுமே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
வழிபொருள்.
அப்போ இந்த தை பிறந்தா எதனால வழி பிறக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்ப இந்த தை மாதம் அப்படின்றது தை தை மாத ஆரம்பமே நமக்கு ஒரு மங்களகரமான நாள் தான், ஒரு மாதிரி மகிழ்ச்சி பொங்கக்கூடிய நாள் தான். அதனாலதான் பொங்கல் எடுத்துட்டு வந்து வச்சிருக்காங்க. விவசாய பெருமக்களுக்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு பெரும் சிறப்பான நாள் அப்படின்றதுல மாற்று கருத்து கிடையாது.
ஒரு கல்யாணம் ஆகாத பிள்ளை இருக்கு நம்ம வீட்டுல அப்படின்னா தை பிறந்துச்சுன்னா மாப்பிள்ளை அமையும். குழந்தை இல்லாம இருக்காங்க அப்படின்னா தை பிறக்கட்டும், ஏதாச்சும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்துக்குமே இந்த தை மாசத்துக்காக வெயிட் பண்றதும் இந்த தையை போற்றக்கூடிய தன்மையும் நம்ம மக்களிடையே நிலவிக்கிட்டு இருக்கு. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, வானியல் ரீதியா நம்மளுடைய பூமி இருபத்தி மூணு புள்ளி நாப்பத்தி நாலு டிகிரி, இருபத்தி மூணு டிகிரி நாப்பத்தி நாலு கலை இந்த சாய் கோணத்துல சாய்ந்து சூரியனை சுத்திக்கிட்டு இருக்கு. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு ஜோதிடம் சார்ந்த விஷயத்துக்குள்ள பயணிக்கிறவங்களுக்கு கூட தெரியும். அப்படி பயணிக்கக்கூடிய இந்த பூமி யாரை நோக்கி சுத்திக்கிட்டு இருக்கு, யாரு ஆதாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு சூரியன் தான். இந்த சூரியன் உத்தராயண புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகரத்தை நோக்கி பயணிக்கக்கூடியது, மகரத்துல தன்னை சிம்மாசனத்துல நிறுத்தி கொள்ளக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லணும். ஏன் அப்படின்னா சூரியன் இது வரைக்கும் தெற்கு நோக்கி பயணிச்சிருப்பாரு, இப்ப வடக்கு நோக்கி பயணிக்க ஆரம்பிப்பார். அப்ப இந்த இருபத்தி மூணு புள்ளி நாற்பத்தி நாலு டிகிரி சாய்ந்த இந்த பூமியில சூரியனுடைய ஒளி வடது அந்த வலப்பக்கம் ஃபுல்லா ஆக்குபை பண்ணிடும். நமக்கு தெரியும் இந்த ஆக்குபை என்ன ஆகும்னா, இந்த சூரியன் கிட்ட இந்த பூமியில இது வரைக்கும் நிலவி வந்த குளிர் மங்கி ஒரு அனல், ஒரு கதகதப்பு இந்த பூமி வாங்க ஆரம்பிக்கும். நமக்கு இந்த சூடு கதகதப்பு அப்படின்னா நமக்கு என்ன, இந்த கோழி கொஞ்சம் அடகாக்குறது பாத்திருக்கீங்களா? முட்டையை அடகாக்குறதுக்கு ஒரு சூடு வேணும். இன்னைக்கு நமக்கு இந்த இன்குபேட்டர், இந்த குழந்தைங்க ஒரு முப்பத்தி ஏழாவது வாரம், முப்பத்தி ஆறாவது வாரம், இல்ல ஆறு மாசத்துல பிறந்த குழந்தைங்க, இவங்களை எல்லாம் அடுத்த கட்டத்துக்கான வளர்ச்சிக்கு எடுத்துட்டு போறது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஹீட்டு தான். அதாவது தாய்மைக்கான ஹீட்டு, ஒரு உயிரை புதுப்பிக்கக்கூடிய ஒரு ஹீட்டை வந்து இந்த சூரியன் இந்த காலத்துல இந்த பூமிக்கு வழங்கும். இந்த ஹீட்டை, இந்த இன்குபேட்டருக்கான இந்த ஹீட்டை வாங்கிக்கிட்டு புது புது உயிர்களை பிரசவிக்கக்கூடிய தன்மையில பூமி ரொம்ப திருப்திகரமான ஒரு தன்மையில இந்த பூமி இருக்கும். பூமியின் சக்தியும் சூரியனின் சக்தியும் சமமா பரிமாறிக்கக்கூடிய வானியல் நிகழ்வு நிகழ்வக்கூடியதுதான் இந்த தை மாசம். அப்போ இந்த பூமி எதுக்கு ஏற்றவாறு இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு விதையை தாங்கி அதை விருட்சமாக ஆக்கக்கூடிய தன்மையும் பொறுமையும் தயவும் இந்த பூமி பெறக்கூடிய இந்த காலங்கள் இந்த தை மாதம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீங்க பாத்தீங்க அப்படின்னா தெரியும், இந்த விருட்சம் எடுக்கிறவங்க எல்லாம் ஒரு பிரச்சனைக்காக ஒரு விருட்சம் எடுத்து கொடுக்குறோம்னு வைங்களேன், ஒரு வேர் எடுத்து கொடுப்போம் இல்லைங்களா? இந்த வேர் கண்டிப்பா உத்தராயணத்துலதான் எடுப்போம். தை மாசத்துலதான் இந்த விருட்சங்கள் வளர்ந்து அதற்கான வேரு, அந்த மூலிகை இதெல்லாம் எடுக்கக்கூடிய தன்மை இந்த தை மாதம் தான் வழங்கும் அப்படின்றது நமக்கு தெரியும் நல்லா. அதே மாதிரி பூமி அப்படிங்கிறது சக்தியுடைய தாண்டவம், ஒரு இருப்பு இல்லாம இயக்கம், பூமி இயங்கிக்கிட்டே இருக்கு இல்லைங்களா? இந்த இயக்கம் இந்த இயக்கத்துக்கான தன்மைய வழங்கக்கூடிய இந்த காலகட்டம் அப்படின்றதுனால பெண்களுக்கு இயல்பிலேயே ஒரு மன தைரியம், பெண்களுடைய ஹார்மோன் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கிறதுக்குமான காலநிலைய இந்த தை மாசம் வழங்கும் வானியல் ரீதியா. சரி, இது மட்டும் கிடையாது, ஆன்மீகத்துல தையில எத்தனை விசேஷங்கள். தை பொங்கல் ஆரம்பிச்சு பௌர்ணமி பூர பூச நட்சத்திரம் வரைக்கும் எத்தனை விசேஷங்கள். தை பௌர்ணமியா இருக்கட்டும், தை பௌர்ணமி பெரும்பாலும் பூச நட்சத்திரத்துல வரும். முருகனுடைய வழிபாடு, சந்திரன் தன்னுடைய சொந்த வீட்டுல போயிட்டு உட்காரக்கூடிய ஒரு, அதாவது உத்தராயண புண்ணிய காலத்துல வரக்கூடிய பௌர்ணமி, சூரியன் இங்க போயிட்டு வரக்கூடிய பௌர்ணமி. அப்ப ரொம்ப முக்கியமான பௌர்ணமி, சத்தியநாராயண பூஜை செய்யக்கூடிய இந்த காலகட்டம் வந்து இந்த தை பௌர்ணமி தான். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இந்த மகரத்துல இருக்கக்கூடிய இந்த சூரியன், மகரம் எதற்கு ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னா நம்ம கேள்விப்பட்டிருப்போம், அருச அசுரர்களுடைய இந்த ஆட்சி முடிஞ்சு தேவர்களுடைய ஆட்சி வரக்கூடிய காலகட்டம். அதுக்கப்புறம் தான் ராகு கேது வந்து நவகிரகத்துல வந்து இடம் பெற்றாங்க அப்படின்னு நமக்கு தெரியும் இல்லைங்களா? ராவணேஸ்வரனுடைய ஆட்சிக்கு பிறகுதான் ராகுவும் கேதுவும் நவகிரகத்துல இடம் பெற்றதா ஒரு இது ஒண்ணு இருக்கு, ஒரு புராண கதை ஒண்ணு இருக்கு. அப்போ அது வரைக்கும் இந்த நர இவங்களுடைய அசுரர்களுடைய ஆட்சி முடியும் காலம் வரைக்கும் ராகு மகரத்துல அமர்ந்து இந்த வேதத்தை, நான்காவது வேதமான அதர்வன வேதத்தை படிச்சுக்கிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த அதர்வன வேதம் எதுக்கெல்லாம் மந்திர உபதேசம், மாந்திரீகம், இதை சார்ந்த விஷயங்கள் விஷயங்கள்ல ரொம்ப இதுவா இருக்கிறதுக்காக இந்த மாந்திரீகங்கள். அதுக்கப்புறம் மாந்திரீகம்னா நம்ம கெட்டதுக்கு மட்டும் செய்ய போறது கிடையாது, ஒரு எவ்வளவு நல்ல விஷயத்துக்காகவும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்ப மாந்திரீகம் சார்ந்த விஷயங்கள், யோகம் சார்ந்த விஷயங்கள், அதுக்கப்புறம் வந்து தியானம் சார்ந்த விஷயங்கள், ஒரு பருப்பொருளை அடையக்கூடிய விஷயம், இது எல்லாத்துக்குமே இந்த தை மாதம் ஒரு சிறப்பான மாதம் அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பயிர்களுடைய வளர்ச்சி, விவசாயம் ரொம்ப சிறப்பா, பட்டம், தை பட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அறுவடை முடிஞ்சு மடங்கள் வைக்கிறது, அறுவடை முடிஞ்சு கொடி பயிர் போடுறது, தானியம் போடுறது, கரும்பு அறுத்துட்டு அந்த இதுல என்ன பண்ணுவாங்கன்னா கழிச்சு விட்டுருவாங்க இல்லைங்களா, அது புது துளிர் எடுக்கிறது, அறுவடை முடிஞ்சு மீண்டும் வேற ஒரு பயிரை பயிரிடுறது, இத மாதிரி ஒரு புது என்ட்ரிக்குள்ள போகக்கூடிய காலம் இந்த பூமி. இதுவும் ஒரு சிறப்பு அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். தை மாசத்துல வரக்கூடிய திருவாதிரை, நடராஜர் ஆனந்த தாண்டவம் ஆடிய அந்த நர்த்தனம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து இந்த திருவாதிரையில தான், தை திருவாதிரையில தான் ஆடினாரு அப்படின்னு சொல்லி புராணங்கள் சொல்லுது. பௌர்ணமி ஆஸ் யூஷுவல் பூச நட்சத்திரத்துல வரும்.
சந்திரனுடைய சொந்த வீடு. இந்த பௌர்ணமியில சத்யநாராயண பூஜை பண்ணா இதுவரைக்கும் கடந்து வந்த அத்தனை வழிகளையும் இது வந்து எடுத்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு சொல்லுவாங்க, நான் என்ன பண்ணேன், எதனால எனக்கு இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பாங்க இல்லைங்களா? அப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கக்குள்ள அந்த சாப்பாட்டை நான் புடுங்கிட்டேனா, அதனால எனக்கு இந்த பிரச்சனையா? இல்ல ஒரு பாதையில முள்ளிட்டேனா, நடந்து போற பாதையில யாரும் வந்துடக்கூடாதுன்னு முள்ளு போட்டா அது ஒரு பெரிய பாவமா, இந்த பாவத்தால எனக்கு இந்த பிரச்சனையா? பிச்சைன்னு கேட்டு வராங்க இல்லையா, இறந்து வருபவர்களுக்கு இல்லை என்றேனோ, அப்படி இறந்து வரவங்களுக்கு இல்லைன்றது ஒரு பெரும் பாவமா, போயிட்டு அப்புறம் வாங்க அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, இது ஒரு பெரும் பாவமா. இந்த பாவம் பண்ணனா நான் என்ன பண்ணனே தெரியலையே அப்படியெல்லாம் ஆஹ் அதுக்கப்புறம் இந்த அங்காடி பொருளில் கலப்படம் செய்தேனோ அப்படின்னு ஒரு வார்த்தை வரும். சாப்பிடுற சாப்பாட்டுல கலப்படம் செஞ்சு சாப்பாடு கொடுத்தனா யாருக்காச்சும், அதனால எனக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனையா அப்படின்னு எல்லாம் கேக்குற பட்சத்துல இந்த சத்தியநாராயண விரதமும் சத்தியநாராயண பூஜையும் செய்பவர்களுக்கு எந்த பாவமாக இருந்தாலும் அது நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தை கிருத்திகை ரொம்ப விசேஷம் இல்லைங்களா? சூர அதாவது இந்த சூரனை அழிக்கக்கூடிய தன்மை, நமக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு நெகட்டிவ் எண்ணத்தை அழிக்கக்கூடிய தன்மையை இந்த தை கிருத்திகை பண்ணும். சொல்லவே வேணாம், தை அமாவாசை நம்மளுடைய மூதாதையர்கள், அதுக்கப்புறம் வந்து நம்மளை சார்ந்தவங்க யார் யாரெல்லாம் இந்த பிதுர்லோகத்துல இருக்காங்களோ, தென்புலத்தார் வழிபாடு, அதுக்கப்புறம் இந்த பூவாடக்காரி வழிபாடு, இதுக்கு எல்லாத்துக்குமே இந்த தை மாதம் ஒரு உகந்த மாதம் அப்படின்றதுல மாற்று கருத்து கிடையாது. இது வரைக்குமே ஒரு படி மண்ணு கூட எங்களுக்கு இல்ல, இந்த மண்மனை சார்ந்த யோகம் இல்ல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த தை பௌர்ணமி ஒரு பெரிய விசேஷமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தை பௌர்ணமியில வீட்டுல ஒரு சின்ன பூஜை போட்டு அந்த பூஜையில வைக்கக்கூடிய நெல்லை எடுத்துட்டு போய் பழனி ஆண்டவருடைய ஆலயத்துல செலுத்திட்டோம் அப்படின்னா நமக்குன்னு ஒரு புடி மண்ணாச்சும் அமையும் அப்படிங்கிறது ஐதீகம். கிட்டத்தட்ட நாலு வருஷமா இந்த பரிகாரத்தை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த பரிகாரத்தின் மூலியமா பயனடைஞ்சவங்களுடைய எண்ணிக்கை எண்ணில் அடங்காது. நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன். சமீபமா இந்த பாலஜோதிடத்துல கூட இந்த வருஷத்துக்கு இந்த பரிகாரத்தை நான் எழுதியிருக்கேன். அதனால இந்த தை மாசம் எல்லா விதமான புது வளர்ச்சிக்கும் புது முயற்சிக்கும் ஒரு பெரிய தாம்பாளத்தட்டுல அது நமக்கான விஷயங்களை வச்சு நம்மளை வரவேற்கக்கூடிய மாதம். அதனால இந்த தை மாதத்துடைய சிறப்பு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லியிருக்கேன். குறிப்பா தை மாதம் அம்மன் வழிபாட்டுக்கு பெரும் சிறப்புக்குரிய வழிபா மாதம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மாவிளக்கு, ஒரு சின்ன மாவிளக்கு போட்டுட்டோம்னு வைங்களேன், அந்த சக்தி அந்த எனர்ஜி நம்ம வீடு தேடி வந்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய எல்லை தெய்வத்துக்கு ஆறு மணில இருந்து ஏழு மணிக்கு மேல ஒரு குட்டி மாவிளக்கு பௌர்ணமி அன்னைக்கு எடுத்து போய் போட்டுட்டு நீங்க வீட்டுக்கு வந்துருங்க. அன்னைக்கு நைட்டு கம்பல்சரி அந்த சக்தி உங்க வீட்டுக்கு வந்துட்டு போன சுவடு உங்க வீட்டுல தெரியும், உங்களுக்கு தெரியும்.
எப்ப எப்படி வந்திருப்பாங்க அப்படின்றது தெரியும். அவங்க வந்துட்டு போன உணர்வு உங்களுக்கு நிச்சயமா தெரியும். அந்த மாதிரி அம்மன் வழிபாடா இருக்கட்டும், பூவாடக்காரி வழிபாடா இருக்கட்டும், நம்மை காப்பாத்தக்கூடிய அத்தனை எனர்ஜியும் அத்தனை சக்தியும் நமக்காகவே காத்திருக்கிற மாதம் இந்த தை மாதம். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்லியிருக்கேன். நன்றி.
Thank you thank you madam. அதாவது தை மாசத்தினுடைய சிறப்புகள் அப்படிங்கிறப்ப அம்மன் வழிபாடுகள் எப்படி இந்த தை மாசத்தினோட இது வந்தது அப்படிங்கிறது எல்லாமே சொல்லியிருந்தீங்க. அதே மாதிரி பிதிர் தர்ப்பணமும் இந்த மாசத்துல வந்து ரொம்ப சிறப்பு கொடுக்கக்கூடியது. மூதாதையர்கள் வழிபாடும் ரொம்ப சிறப்பு கூடிய, அதுவும் இந்த நாள்ல நம்ம அதை பேசுறது அப்படிங்கிறப்ப குலதெய்வ வழிபாடுகளும் மற்றும் நம்ம முன்னோர்கள் வழிபாடுகளும் நம்ம செய்யும்போது வாழ்க்கை சிறப்பாகுங்கிறது ரொம்ப அருமையா சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி. நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம்.